இன்று நாம பார்ப்பது மனிதர்களை தாண்டியும் நினைவாற்றலில் திலகம் போல் விளங்கும் ஒரு விலங்கு. அதுதான் யானை. எல்லாருக்கும் தெரியும், யானைகளுக்கு பெரிய மூளை இருக்கு. ஆனால் அந்த மூளை எப்படி வேலை செய்கிறது என்பதை கேட்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அசல் யானைகளுக்கு மனிதர்கள் போலவே நினைவுகள் இருக்கின்றன. அவர்கள் பல ஆண்டுகளுக்குப் பிறகும் பார்த்த மனிதர்களையும் இடங்களையும் தெளிவாக நினைவில் வைத்திருப்பார்கள். ஒரு விஞ்ஞான ஆய்வில் 20 வருடங்களுக்குப் பிறகு கூட யானை தன்னை பார்த்த ஒரு மனிதரை அடையாளம் கண்டது. அது மட்டுமல்ல, யானைகள் தங்கள் கூட்டத்தின் உறுப்பினர்களை, குடிக்க சுத்தமான நீர் கிடைக்கும் இடங்களை, வனத்தில் உள்ள ஆபத்தான பகுதிகளையும் நினைவில் வைத்திருக்கும். அந்த நினைவாற்றல் அவர்களுக்கு வாழ்க்கையில் பெரும் பாதுகாப்பையும் கூட்டத்தை நடத்தும் திறனையும் கொடுக்கிறது. நாமே சில விஷயங்களை மறந்து விடுவோம், ஆனால் யானை மறக்காது. இதனால்தான் யானைகளை ஃபாரஸ்ட் மெமரி கீப்பர்ஸ் என்று கூட அழைக்கிறார்கள். அது மனிதர்கள் நாம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய பாடம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அதிசயமான ஃபேக்டை பார்ப்போம். இது உங்கள் FactZone Tamil.